ஹாய் காய்ஸ், நான் உங்கள் ரதி. நான் இந்த ஆடி பதினெட்டுக்கு என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆடி பதினெட்டு அப்படின்றது பஞ்சபூதங்களில் ஒன்றான நீர்நிலைகளை வழிபட்டு நன்றி செலுத்துறது தாங்க. ஸோ என்கிட்ட என்னோடய ரூமில் இருக்கிற சின்ன சின்ன பொருட்களை வச்சு நான் வந்து ஆடிபெருக்கை செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். என்கிட்ட இருக்கிற சாமி ஃபோட்டோஸ்க்கு எல்லாம் மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சுட்டு நம்ம முக்கியமாக வணங்க வேண்டியது காவிரி தாய் இல்லையா? ஸோ என்கிட்ட செம்பு பாத்திரங்கள் எதுவுமே கிடையாது. அதனால் ஒரு குட்டி டம்ளரில் மஞ்சளும் குங்குமமும் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு சின்னதாக ஒரு ஃப்ளவர் வச்சுட்டு அதையவே நான் வந்துட்டு காவிரி தாயாக நினச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு குட்டியான பூஜை தட்டில் மஞ்சளும் குங்குமமும் சேர்த்து பச்சரிசியோடு மிக்ஸ் பண்ணி அந்த பிளேட் மேலே வச்சுட்டு, அதுக்கப்புறம் கோல்டன் காயின்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த காயின்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே விளக்கு விளக்கு வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றிருக்கேன். சுற்றி ஃப்ளவர்லாம் வச்சதுனால அது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதுக்கப்புறம் எனக்கு வந்து நாவப்பழம் வந்துட்டு கிடைக்கல. கிடைச்சது ஒரு பத்து ஃப்ரூட்ஸ் கிடைச்சது. அந்த ஆப்பிள், ஆரஞ்சு அது மாதிரி வந்துட்டு ஒரு பத்து ஃப்ரூட்ஸ் கிடைச்சது. அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் சக்கரை பொங்கல், கருவேப்பிலை சாதம், புளி சாதம், லெமன் சாதம், ஃபைனலி கொஞ்சமாக தயிர் சாதம், அப்புறம் வந்து பொட்டேட்டோ, இதெல்லாம் சமைச்சு வச்சுட்டு ஒரு அஞ்சு வகையான சாதங்கள் மட்டும் வச்சு நான் சாமிக்கு படைச்சிருந்தேன். நான் வந்து ஃபுல் டே விரதம் இருந்துட்டு ஒரு ஒன் ஓ கிளாக் மேலே தான் நான் சாமிக்கு வந்து படைத்தேன். அப்புறம் நான் தேங்காய் உடைச்சேன். அது ஒரு ஷேப்பே இல்லாமல் வந்துருச்சு. பட் ஆனால் அது நல்லாயிருக்கு, கரெக்டாக தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. அது என்னமோ எனக்கு என்னோடய மனசுக்கு அது சரியாக படலை, ஒழுங்காக உடஞ்ச மாதிரியே இல்லை. பட் அதுக்குள்ளே வந்து ஒரு சின்னதாக ஒரு ஃப்ளவர் இருந்துச்சு. அதை பார்த்து எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ லாஸ்ட்டாக விரதெல்லாம் முடிச்சுட்டு நான் சாப்பிட்டுட்டேன். என்கிட்ட இருந்த சின்ன சின்ன பொருட்களையும் வச்சு என்னோடய ஆடிப்பெருக்கு இல்லைன்னா ஆடி பதினெட்டுன்னு சொல்லுவீங்க, அது இப்படி தான் போச்சு. இது மாதிரி நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோஸ் வர்றதுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.